தமிழ் கேட்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் மின்னும் மனசின் அன்பு வணக்கம். வெள்ளத்தால் போகாது, வெண்தணலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவொழிய குறைபடாது, கள்ளர்க்கோ மிக அரிது, காவலோ மிக எளிது, கல்வியெனும் உள்ளத்தே பொருளிருக்க உலகெலாம் பொருள் தேடி உமிழ்வதேனோ. இந்த கல்வியை வெள்ளத்தால் அடிச்சுட்டு போக முடியாது, நெருப்புல சுட்டு பொசுக்க முடியாது, மன்னர்களாலும் ஆட்சியாளர்களாலும் ஆளுமைமிக்க நபர்களாலும் இந்த கல்வி செல்வத்தை நம்ம கிட்ட இருந்து பறிக்க முடியாது, திருட முடியாது. மற்ற செல்வத்தை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த செல்வத்துக்கு நம்ம தர வேண்டிய பாதுகாப்பு மிகவும் எளிமையான பாதுகாப்பு. அது மட்டும் இல்லை, இந்த செல்வத்தை கொடுக்கறதுனால குறையாது, அதற்கு மாறா நிறையும், அதிகப்படும். ஒருத்தருக்கு இந்த செல்வத்தை, கல்வி செல்வத்தை கொடுக்கறதுனால அந்த கல்வி செல்வம் நம்மக்கிட்ட பெருகிக்கிட்டே போகும். இந்த கல்வி மட்டும் நம்மக்கிட்ட இருந்துருச்சு அப்படின்னா மற்ற எல்லா செல்வமும் நம்ம தேடி வந்துடும் அப்படின்னு சொல்லி விவேக சிந்தாமணி சொல்லுது. ஆக ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமான அத்தியாவசியமான செல்வம் எது அப்படின்னா கல்வி செல்வம் தான். தொடர்ந்து பேசுவோம், இணைந்திருங்கள் மின்னும் மனசோடு.